வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம லாஸ்ட் கொஞ்ச நாளாகவே வந்து நம்ம வந்து technical part of the system நம்ம வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ட்ரேட் எப்படி எடுக்கிறது, இண்டிகேட்டர்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறதுன்றலாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி நான் வந்து ஒரு சில ஸ்டாக்ஸ் பற்றி, ஒரு கம்பெனிஸ் பற்றி பேச போகிறேன். இந்த சீரீஸில் போக போக அடுத்த ஒரு சீரீஸும் இருக்குது. பட் இன்றைக்கி நான் பேச போகிற இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்டாக்ஸை பற்றி பேச போகிறேன். எதுக்காக இப்போ இந்த ஸ்டாக் நான் இப்போ எடுக்கிறேன்னா, இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்த ஃப்யூச்சரில் இதுதான் நமக்கு இருக்க போகுது. ஃப்யூச்சரில் ரொம்ப முக்கியமான கம்பெனிஸாக இது வந்து இருக்க போகுது. Not only இந்த கம்பெனி மட்டும் கிடையாது, இந்த செக்டரே வந்து முக்கியமான செக்டராக இருக்க போகுது. ஏன் எதுக்குன்ற வீடியோ வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த வீடியோ கொஞ்சம் லாங்காக போகலாம். பட் ஒரு இது வந்து நான் ரெண்டு இதோட ரெண்டு கம்பெனியோட கேஸ் ஸ்டடி நான் காட்ட போகிறேன். இதுக்கு நிறையா எஃபோர்ட் போட்டிருக்கேன். தயவுசெய்து வீடியோ லை நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஜாஸ்தி வந்து ஸ்டாக் வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் பர்பஸ் தான் இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே. இதில் நான் சொல்கிறதெல்லாம் ஒரு மெத்தடை அசியூம் பண்ணிக்கிட்டு எடுத்துக்கிட்டு நீங்களும் இந்த மெத்தடை அப்ளை பண்ணி ஒரு கம்பெனியை அச அசஸ் பண்ணி அதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமான்ற டெசிஷன் பண்ணுங்கள். உங்களோட செபி ரெஜிஸ்டர் அட்வைசரை கேட்டு நீங்கள் ஸ்டாக்கை பை பண்ணுறதோ செல் பண்ணுறதோ எதுனாலும் நீங்கள் வந்து அவங்ககிட்ட ஆலோசனை கேட்டுக்குங்க. நான் உங்கள் சுந்தர், நீங்கள் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mindfulfinance. So இந்த ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிற கம்பெனின்னா Praj Industries. Praj Industries வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் இருக்கிறாங்க. அவங்க வந்து ஸ்ட்ராங்கான company in biotechnology and engineering. இதுதான் அவங்களோட மெயின் பயோடெக்னாலஜி தான் அவங்களோட மெயின் இண்டஸ்ட்ரி. இவங்க வந்து ஆல்மோஸ்ட் டிஃப்ரெண்ட் செக்டர்ஸில் இருக்கிறாங்க. அதாவது வாட்டர் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறாங்க, கே அல்டர்னேட் ஃபார் ஃபாசில் ஃபியூல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறாங்க. ஃபாசில் ஃபியூல்னா பெட்ரோல், டீசல் அந்த மாதிரி கம்பெனியில் அதுக்கு அல்டர்னேட்டாக என்ன சொல்யூஷன்ஸ்லாம் பண்ணணும் அந்த ஆர்என்டியில் இருக்கிறாங்க. இவங்க வந்து ஆல்மோஸ்ட் நூறு கண்ட்ரிகிட்ட இவங்களோட ஃபுட் ஹோல்டர் அதாவது இருக்கிறாங்க, ப்ரெசன்ஸ் இருக்குது. ஸோ இவங்களோட பிஸ் பிஸ்னஸை பார்த்தீங்கன்னா மூணு ஏரியாங்க: bio energy, Praj high purity and engineering business. இந்த மூணில் பயோ எனர்ஜி சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா இதுதான் முக்கியமானது. என்னென்னா இங்கே வந்து எத்தனால் ப்ரொடியூஸ் பண்ணுற பிளான்ட் இவங்க வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது இவங்க technology, cutting edge technology for ethanol manufacturing, அதாவது எத்தனால் பிளான்ட்டுக்கு இவங்க சொல்யூஷன் கொடுக்குறவங்க. அதில் வந்து ஒன் ஜின்றது வந்து ஃபஸ்ட்டு இருந்தது. ஒன் ஜின்னு என்னென்னா ஃபஸ்ட் ஜென்ரேஷன் சொல்யூஷன். அது எப்படின்னா பிளான்ட் பேஸ்டு சொல்யூஷன். அதாவது சுகர் கேனில், அதாவது கரும்பில், நம்ம சோளக்கருதில் கான் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுலேருந்து எப்படி வந்து எத்தனால் எடுக்கிறது அப்படின்ற மெத்தட் தான் முந்தி இருந்தது. அந்த எத்தனாலை வந்து ஆல்சோ ஃபாசில் ஃபியூயலுக்கு அல்டர்னேட்டாகவும் யூஸ் பண்ணுவாங்க, அதாவது பெட்ரோலுக்கு அல்டர்னேட்டாகவும் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், ஏன்னா பிளான்ட்லேருந்து வர்றதுனால. இப்போ வந்து செகண்ட் ஜென்ரேஷன் டெக்னாலஜி கொண்டு வந்திருக்காங்க. இந்த செகண்ட் ஜென்ரேஷன் டெக்னாலஜி என்னன்னா பிளான்ட்ஸ்லேருந்து இல்லாமல், அதாவது அக்ரிகல்ச்சரில் கிடைக்கிற வேஸ்ட் எது எதோ இருக்குதோ அதுலேருந்து நீங்கள் வந்து எத்தனால் மேனுஃபேக்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டெக்னாலஜி தான் டூ ஜி ஜென்ரேஷன். அதுதான் இப்போ வந்து ரொம்ப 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 ஃபேமஸ்டு ஒன்று. ஸோ அடுத்து வந்து கம்ப்ரஸ்டு பயோ கேஸ் ஃபெசிலிட்டிஸ், அது அது வந்து உங்களுக்கு ரொம்ப அனதர் செக்டர் அவங்க இருக்கிறது. கேஸ் ஆல்டர்னேட்ஸ் எப்படி எல்லாம் பண்ணுறதுன்ற சொல்யூஷன் அவங்க அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க.
இவங்களோட சொல்யூஷன் மெயினாக ஹெல்ப் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகிறது எதுக்குன்னா ஏவியேஷன் இண்டஸ்ட்ரீஸ். ஸோ இவங்க இண்டஸ்ட்ரியில் வந்து அட்வான்ஸ்டு பயோஃபியூல்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அதெல்லாம் எங்கன்னா சஸ்டைனபிள் ஏவியேஷன் ஃபியூல், அதாவது ஃபாசில் ஃபியூல் யூஸ் பண்ணாமல் சஸ்டைனபிலிட்டியாக எப்படி வந்து இப்போ சவுதியிலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அந்த அந்த நான் ஒரு ஊரே கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதுக்குன்னா அவங்களோட ஆயில் பிஸ்னஸை ஸ்டாப் பண்ணிவிட்டு டூரிசம் தான் அடுத்த நெக்ஸ்ட் பிஸ்னஸ் ஆக போகுதுன்னு நினைச்சு பண்ணி அது பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆயிலை வந்து ஃபியூச்சரில் ஸ்டாப் பண்ணிடுவாங்க யூஸ் பண்ணுறதுக்கு. அப்போ அவங்க கண்ட்ரி வந்து என்ன பண்ணணும், எப்படி அல்டர்னேட்டாக அவங்க கம் கண்ட்ரியை வந்து ரெவன்யூ கொண்டு வரதுன்னு சொல்லி இப்போயே அவங்க யூஸ் திங்க் பண்ணி அவங்க கண்ட்ரியை டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால ஆயில் யூஸ் பண்ணுறதெல்லாம் குறைய போகுது இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து. அதான் பேட்டரிலாம் கார்லாம் வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி அல்டர்னேட் ஃபியூவல் என்னென்ன இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அதில் வந்து இந்த பயோஃபியூல்ஸ், அதாவது சாரி அல்டர்னேட் ஃபார் பயோஃபியூல்ஸ் இவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ that ஏவியன்ஸ் ஏவியேஷன் இண்டஸ்ட்ரிலாம் இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்றாங்க. அடுத்து வந்து பயோ ஹைட்ரஜன் பிளான்ட் ப்ரொடக்ஷனும் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஹைட்ரஜன் பேஸ்டும் வந்து ஒரு way of alternate solution for fossil fuel. So இந்த இந்த ஃபியூவல் ஏரியாவில் இவங்களோட சொல்யூஷன் டெக்னாலஜி வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வந்து ஹை பியூரிட்டி சிஸ்டம், அதாவது என்னென்னா வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட். அளவு அரௌண்ட் நம்ம இந்தியாவில் வந்து only one third of sewage water தான் வந்து ட்ரீட் ட்ரீட் பண்ண வாட்டர் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம இந்தியாவில் வந்து இந்த வாட்டர் ட்ரீட்மெண்ட்க்கான ஸ்கோப் வந்து நிறையா இருக்குது. அதே போல் எல்லாருமே வந்து நம்ம வாழ நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பயந்து பயந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா வர்ற தண்ணி வந்து எங்கேருந்து வருதுன்னு தெரியல, டேங்கரில் கொண்டு வர்றது எங்கேருந்து கொண்டு வராங்கன்னு தெரியல, இப்போ தண்ணி சுத்தமாக இருக்கா இல்லையான்னு தெரியல, அதுங்களா. ஸோ இதுக்கெல்லாம் எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, ஹை ரொம்ப இண்டஸ்ட்ரி லெவல் பிளான்ட் இன் எப்படி வந்து செட்டப் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் இவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. ஆல்சோ இவங்க வந்து நிறையா ஹெல்த் செக்டாருக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்து இன்ஜினியரிங் பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா இவங்க இன்ஜினியரிங் பிஸ்னஸ் எப்படின்னா இந்த மெயினாக இந்த ப்ரூவரிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விஸ்கி பியர் இதெல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுற கம்பெனி, இங்கெல்லாம் வந்து நிறையா வேஸ்டேஜ் வரும். அவங்களுக்கு வந்து இவங்க வந்து சொல்யூஷன் கொடுக்குறாங்க. எப்படி வந்து அவங்களோட வேஸ்டேஜை வந்து ட்ரீட் பண்ணி க்ளீன் வாட்டராக பண்ணுறது இல்லை ரீயூஸ் பண்ணுறது அப்படின்ற சொல்யூஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மூணு ஏரியா தான் இவங்களோட ஸ்ட்ராங் ஏரியா. இவங்களோட ஃபெசிலிட்டிஸில் பார்த்தீங்கன்னா வாடான்ற இடத்துல, கண்லா, சானஸ்வாடின்ற ஏரியாலாம் இருக்குது. ரொம்ப பிளான் பண்ணி இவங்களோட லொக்கேஷன்ஸ்லாம் இருக்குது. இவங்களோட ரெவன்யூ பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் ரெவன்யூ மட்டுமே எண்பது பர்சன்டேஜில் இருக்குது. எக்ஸ்போர்ட் ரெவன்யூ இருபது பர்சன்டேஜ். இவங்களோட ஆர்டர் புக் கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி எட்நூறு கோடியில் இருக்குது. அந்த மூணாயிரத்தி எட்நூறு கோடியில் பயோ எனர்ஜி ஆர்டர் மட்டும் எழுபத்தாறு பர்சன்டேஜ், இன்ஜினியரிங் ஆர்டர் வந்து பத்தொம்போது பர்சன்டேஜ், அண்ட் வாட்டர் ட்ரீட்மெண்ட் இதெல்லாம் வந்து வெறும் பதினஞ்சு பர்சன்டேஜ் தான். பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து நிறைய ஸ்கோப் இருக்குது. இதை வந்து இவங்க ஃபியூச்சரில் ஜாஸ்தி பண்ணலாம், இவங்களுக்கு ரெவன்யூ ஜாஸ்தி இதில் வரும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்து இவங்களோட குளோபல் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா இவங்க இன்டர்நேஷனல் லெவலில் ஹண்ட்ரட் கண்ட்ரீஸில் இவங்களோட ஏரியா இருக்குது. குளோபல் ஆல் ஓவர் வேர்ல்டில் இவங்களோட ஷேர் வந்து டென் பர்சன்டேஜ் மார்க்கெட் ஷேர் இருக்குது. ஆல்மோஸ்ட் டென் பர்சன்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் குளோபில். ஸோ நல்ல மார்க்கெட் ஷேர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட கிளைண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கேஸ்டியா, ஏபி சுகர் இதெல்லாம் வந்து இவங்களோட டைவர்ஸ் கிளைண்ட்ஸ். அதே போல் இவங்க கஸ்டமர் ராயல் லாயல்ட்டி, அதாவது எப்படின்னா ஆல்மோஸ்ட் லைக் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அவங்க பிஸ்னஸ் வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் அவங்க பிஸ்னஸ் வந்து ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ். ஸோ that அப்போ புரிஞ்சுங்க அவங்க எப்படி அந்த கஸ்டமர்ஸ் வந்து இவங்க எப்படி வந்து ரொம்ப ஹேண்டில் பண்ணுறாங்க, க கஸ்டமர் சர்வீஸ் எவ்வளோ நல்லா இருக்குன்னு மட்டும் பார்த்துங்க. ஸோ நாற்பது பர்சன்டேஜ் வந்து ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் வந்துட்டு இருக்காங்க. அப்போ இதுவே வந்து பெருசு. ஸோ ஏற்கனவே இருக்கிற கஸ்டமரே வந்து இவங்ககிட்ட லாயலாக கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நியூ கஸ்டமர் வந்தாங்கன்னா இவங்க எப்படி க்ரோ ஆகுன்றதை நீங்களே யோசிச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்டெலெக்சுவல் பார்ட் ப்ராப்பர்ட்டி ஆல்மோஸ்ட் அவங்க வந்து ஃபோர் ஹண்ட்ரட் பேட்டன்ட் வந்து இவங்க ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஆல் ஆல்ரெடி இந்த ஃபோர் ஹண்ட்ரட் பேட்டன்ட்ஸில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் வந்து பேட்டன்ட்ஸ் இந்தியாலையும் அறுபது வந்து இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் அவங்க அப்ரூவல் ஆயிடுச்சு, பேட்டன்ட் அப்ரூவல் ஆயிடுச்சு இவங்களோட இது. இவங்களோட இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜிக் சப்சிடரிஸ் பார்த்தீங்கன்னா சப்சிடி குளோபல் குளோபல் லெவலில் உங்களுக்கு சப் ஏன்னா இது வந்து சஸ்டைனபிலிட்டி பற்றி நம்ம பேசுகிறோம் பார்த்தீங்களா. அதனால் என்டையர் உலகமே வந்து இந்த சஸ்டைனபிலிட்டி ஃபோக்கஸ் பண்ணி இருக்குது. ஸோ அதனால் நிறையா பேர் சப்சிடி கொடுப்பாங்க. நம்ம சோலாருக்குலாம் எப்படி சப்சிடி கிடைச்சிது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயத்துக்கும் சப்சிடி கிடைக்குது நிறையா கண்ட்ரியில். அதில் பார்த்தீங்கன்னா நார்த் அமெ அமெரிக்காவில் ப்ராஜ் அமெரிக்காஸ் இன்கின்ற கம்பெனி, அப்புறம் Praj Far East Co Limited and High Purity System, இதெல்லாம் வந்து கண்ட்ரி லெவலில் உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் கண்ட்ரி லெவலில் வந்து உங்களுக்கு பெனிஃபிட் கிடச்சிட்டு இருக்கு. அதே மாதிரி இவங்க டாப் நம்பர் ஒன் ஹாட்டஸ்ட் கம்பெனின்னு சொல்லி ஒரு அவார்டும் கிடச்சிருக்கு ரீசெண்டாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில். இவங்களோட டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட் நான் சொன்ன மாதிரி டூ ஒன் ஜிலேருந்து டூ ஜிக்கு போயிட்டுருக்கு. ஆல்ரெடி ஐஓசிஎல் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு ஆர்டரும் கொடுத்துருக்குறாங்க. இவங்களோட பொட்டன்ஷியல் ஸ்ட்ரென்த் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வந்து மார்க்கெட் லீடர் ஆல்ரெடி ப்ரூவன். அவங்களோட portfolio diverse portfolio within ethanol இந்த பயோஃபியூவல் ஏரியாவில், ஓகேங்களா. அதாவது அவங்களோட சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் வந்து just not only ethanol one, different கம்பெனிஸ்க்கு அவங்க டெக்னாலஜி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களோட ஆர்டர் புக் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. Almost like three thousand eight hundred fifty five crores order book இருக்குது அவங்களுக்கு கரண்ட்லி. இவங்க வந்து மோஸ்ட்லி இன்னோவேஷன் ஃபோக்கஸ், புதுசாக என்ன நெக்ஸ்ட்டுக்கு என்ன பண்ணணும் நெக்ஸ்ட் என்ன பண்ணுற ஃபோக்கஸ்லேயே போயிட்டு இருக்கிறதுனால நல்ல க்ரோத் இருக்குது இவங்க கம்பெனியில். ஸோ இப்போ கம்பெனியோட டெக்னாலஜி ஃபண்டமெண்டல்ஸில் பார்க்கும்போது இது வந்து thirteen thousand crore market cap இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் வந்து செவன் டுவெண்ட்டி நைனில் இருக்குது. பிஇ வந்து ஃபார்ட்டி செவன் பாயிண்ட் த்ரீ, இல்லை ஸ்லைட்லி இண்டஸ்ட்ரி பிக்கு கொஞ்சம் மேலே இருக்குது. பட் இண்டஸ்ட்ரி பின்னு நம்ம சொல்லும்போது இதே இண்டஸ்ட்ரீஸாக பார்த்தீங்கன்னா இல்லை. அதாவது என்ன சொல்கிறேன்னா, இவங்க இப்போ சாஃப்ட்வேர் கம்பெனினா இன் இன்ஃபோசிஸ்னால் நீங்கள் வந்து விப்ரோ, டிசிஎஸ் அந்த மாதிரி கம்பேர் பண்ணுறீங்களா? அந்த மாதிரி பார்க்கும்போது ப்ராஜ் இண்டஸ்ட்ரீஸோட கோர் பிஸ்னஸ் மாடல் மாதிரியே பிஸ்னஸ் கம்பெனிஸ் டிஃப்ரெண்ட் கம்பெனிஸ் கிடையாது. பட் மேனுஃபேக்சரிங் செக்டரில் ஸ்பெசிஃபிக் இண்டஸ்ட்ரீஸ், அதாவது கெமிக்கல் இண்டஸ்ட்ரியோ இல்லை இந்த வாட்டர் ட்ரீட்மெண்ட், ஸ்பெசிஃபிக்காக வாட்டர் ட்ரீட்மெண்ட் இண்டஸ்ட்ரீஸ் நிறையா கிடையாது. ஸோ கெமிக்கல் இண்டஸ்ட்ரி கூட கொஞ்சம் இவங்க வந்து இண்டஸ்ட்ரியை கம்பேர் பண்ணுவாங்க. ஸோ அப்படி கம்பேர் பண்ணும்போது சொல்கிறாங்க இது வந்து forty seven point three. Price to book ratio வந்து டென் டைம்ஸ் இருக்குது. கொஞ்சம் புக் வேல்யூ படி கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது, but it's a growth company. So நம்ம புக் வேல்யூவை பற்றி நம்ம ஒரி பண்ண தேவையில்லை. Last five years sales growth பார்த்தீங்கன்னா almost twenty four point nine percent, ரொம்ப நல்ல இதாக இருக்குது. Cash flow nine hundred twelve crore. Dividend also இந்த கம்பெனி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அதுவும் நல்ல சைன். இதுதான் நான் சொன்னேன். இப்போ இதுதான் அவங்க கம்பெனி பியர் கம்பெனி கம்பெனி சொல்கிறாங்க. இது வந்து industry P E forty three point one three, அதில் வந்து Praj industry forty seven point two seven. இந்த கம்பெனிலாம் கம்பேர் பண்ணுறாங்க. ஸோ இது கூட கம்பேர் பண்ணுறது ரைட்டாக தப்பான்றது தெரில, பட் யா எனிவேஸ் இதோட க்ரோத் பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டை பார்த்தீங்கன்னா வருஷ வருஷம் கூட்டிகிட்டே தான் போகுது. ஸோ நல்ல க்ரோத் இருக்குது கம்பெனியில். இப்போ வந்து நம்ம இந்த கம்பெனியோட டெக்னிக்கல் பார்ப்போம், நம்ம சார்ட் பார்ப்போம் நம்ம, சரிங்களா? ப்ராஜ் இண்டஸ்ட்ரி சார்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து வீக்லி சார்ட்டு பாருங்களேன். பல வருஷமாக இந்த இப்படி இருந்துச்சு ரேஞ்சில். எப்போ இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் ஆல்மோஸ்ட் பன்னெண்டு பதிமூணு வருஷம் இந்த கம்பெனியை பற்றி யாருக்குமே தெரியலை, இதோட பவர் தெரியல. இப்போ தான் அதை பற்றி மக்களுக்கு தெரிஞ்சிருக்குது. பாருங்கள் எங்கே போயிடுச்சுன்னு ஆல்ரெடி செம க்ரோத் வந்துருச்சு ஆல்ரெடி. ஸோ ரொம்ப ஹைக் போயிடுச்சு ஆல்ரெடி. நான் இங்கே தான் அரௌண்ட் அரௌண்ட் இந்த ஏரியாவில் நான் அப்போ கொஞ்சம் வாங்கினேன் நான் அந்த சமயத்தில். ரொம்ப என்னோடய போர்ட்ஃபோலியோ ரொம்ப டைவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோ, அதனால் ஆனால் இந்த கம்பெனி மட்டும் என்கிட்ட ரொம்ப ஜாஸ்தியாலாம் இல்லை. இதுவும் என்னோட பார்ட் பார்ட் ஆஃப் போர்ட்ஃபோலியோ. இதுவும் எனக்கு இந்த ஸ்டாக்கும் கொஞ்சம் நான் கையில் கையில் வச்சிருக்கிறேன். பட் எனக்கு நல்ல ரிட்டர்னே கொடுத்துருக்கு இந்த கம்பெனி. இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் நம்ம எடுத்து பார்ப்போம். நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோலாம் நான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம ஸ்டாக்காஸ்டிக் எப்படி மெக்டி எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி டைவர்ஜன்ஸ் யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி அதை பேஸ் பண்ணி பார்த்துக்குங்க, இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதே போல் பொலிஞ்சர் பேண்டுக்கு வெளியே போயிட்டுருக்கு, இதையும் பார்த்துக்குங்க. இதெல்லாம் பார்த்து இதை உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் வச்சுக்கிட்டு எப்போ வாங்கலாம் செய்யலான்ற டிசைட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கம்பெனி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா Ionexchange. அயான் எக்ஸ்சேஞ்சுன்ற பேர்லேருந்தே உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து காலேஜ்லேயோ இல்லை ஸ்கூல்லையோ அதை பற்றி நீங்கள் படிச்சிருப்பீங்க. Ionexchange ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது தண்ணியில் எப்படி இந்த கால்சியம் கண்டென்ட்டை ரிமூவ் பண்ணி ஹார்ட் வாட்டரை சாஃப்ட் வாட்டரை மாற்றுறதுன்னு ஒரு டெக்னாலஜி சொல்லுவாங்க. அதான் அயான் எக்ஸ்சேஞ்ச் மெத்தட்ன்றது. ஸோ கம்பெனி பேர்லேருந்தே தெரியுது அவங்களோட கோல் என்னான்ட்டு. Puri water purifying water treatment plant தான் அவங்களோட whole complete goal of the company. Praj Industries வந்து எத்தனால் பண்ணுற மாதிரி இவங்க வந்து ஹோல் ப்ராசஸே வாட்டர் ட்ரீட்மெண்ட். நீங்கள் நிறையா வீடியோஸோ பார்த்துருப்பீங்க, இல்லை உங்களுக்கே தெரியும் வாட்டர் வந்து ஃப்யூச்சரில் வந்து ஒரு முக்கியமான கம்யூனிட்டி ஆக போகுது. சொல்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது நமக்கு, சரிங்களா? தண்ணி இல்லாமல் யாரும் இருக்க முடியாது. தண்ணி வந்து ரொம்ப காஸ்ட்லியாக போகுது. வேறு வழி இல்லை, நம்ம என்ன கம்பெனி நல்ல கம்பெனின்னு சொல்லி பார்த்து நம்ம பிக் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதுக்கு இப்படி ஒரு இந்த கம்பெனி நம்ம சூஸ் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா ஃப்யூச்சரில் வாட்டர் ரொம்ப முக்கியமானது, எல்லாருக்கும் வாட்டர் ட்ரீட்மெண்ட் பண்ணி ஆகணும் அப்படின்ற சூழ்நிலையில் அயான் எக்ஸ்சேஞ்சுன்ற கம்பெனி எப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான கம்பெனி. வாட்டர் ட்ரீட்மெண்ட்டில் வந்து இவங்க வந்து லீடர்னு கூட சொல்லலாம். இவங்களோட குளோபல் ப்ரெசன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. இவங்களோட பேட்டன்ஸ் நிறையா இருக்குது. உனக்கு ஒரு டீட்டெயிலாக பார்ப்போம் நம்ம கம்பெனியை பற்றி. ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த கம்பெனி வந்து நல்ல ஆல் ஓவர் க்ளோ குளோபலாக இருக்குது.
இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு லட்சம் இன்ஸ்டலேஷன் வேர்ல்டு வைடு அவங்களோட பிளான்ட் இன்வ இன்ஸ்டால்மெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களோட இவங்க வந்து ஒரு ஹெரிட்டேஜ் கம்பெனி. எர்லியர் வந்து லண்டனில் வந்து Ionexchange குரூப் லண்டன் ஒரு கம்பெனி இருந்தது. அதுகிட்ட தான் இவங்க வந்து மூவ் ஆகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலேருந்து இந்தியன் ப்ரொமோட்டர்ஸ் தான் அதை ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களோட மெயின் ஃபோக்கஸ் அகெயின் இன்னோவேஷன். அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நிறையா வந்து ரிசர்ச்சில் போயிட்டுருக்கு. ஏன்னா வாட்டர் ட்ரீட்மெண்ட்ன்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராசஸ். நான் Praj Industries சொல்லும்போது சொல்லிட்டு இருந்தேன் நான், வாட்டர் ட்ரீட்மெண்ட் இல்லாமல் எந்த இண்டஸ்ட்ரீஸும் இருக்க போகிறதில்ல கோயிங் ஃபார்வர்ட். ஸோ இவங்களோட பிஸ்னஸோட செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா engineering, chemical, consumer products. So இன்ஜினியரிங்கில் தான் இவங்க ஜாஸ்தி இருக்காங்க. ஏன்னா வாட்டர் ட்ரீட்மெண்ட் இன்வ இன்ஸ்டால்மெண்ட்ன்றது வந்து இன்ஜினியரிங்கில் வரும். அங்கே தான் ஜாஸ்தி இவங்களோட ப்ரெசன்ஸ் இருக்குது. Praj Industries மாதிரி இவங்களும் வந்து டொமஸ்டிக்கில் வந்து ரொம்ப டாமினேட்டிங் பிளேயர். இவங்களோட மோஸ்ட் ஆஃப் the revenue வந்து செவன்ட்டி செவன் பர்சன்டேஜ் வந்து இந்தியாவிலேருந்து தான் வருது. ரிமைனிங் இருபத்தி மூணு பர்சன்டேஜ் வந்து அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இவங்களோட கஸ்டமர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி கிளைண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான customers. I O C L, C P C L, L and T, Reliance, N T P C இவங்க எல்லாம் வந்து கிளைண்ட்ஸ். ரொம்ப எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆயில் இண்டஸ்ட்ரீஸ், அதாவது ரீஃபைனரிஸ் பேஸ்ட் கம்பெனிஸ். அவங்களோட இன்ஸ்டிடியூஷன் கிளைண்ட்ஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங் பார்த்தீங்கன்னா அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், ஹாஸ்பிட்டாலிட்டின்னு சொல்லுவாங்க, டூரிசம் அந்த மாதிரி ரிலேட்டட் கம்பெனிஸ், ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கெல்லாம் இவங்களோட இவங்களோட கம்பெனி ப்ரெசன்ஸ் இருக்குது பாருங்கள். தாஜ் ஹோட்டல், ஹயாத் ரெசிடென்சி, ஓ ஓபராய், லீலா, இதில் எல்லாம் இவங்க ப்ரெசன்ஸ் இருக்குது. இன்டர்நேஷ்னல் கிளைண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கார்கில் கார்கில் வந்து one of the very famous agri கிளைண்ட்டுங்க. அவங்க வந்து டெக்னிக் டெக்னிப் ஃப்ரான்ஸில் இருக்காங்க, யூனிலிவரில் இருக்கிறாங்க, யூனிலிவர் இவங்களோட கஸ்டமர், கவாசாக்கி, மிட்சுபிசி, அதாவது கார் மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ்லாம் இருக்கிறாங்க. ஸோ இவங்களோட கஸ்டமர் பேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இவங்களோட நெட்ஒர்க், ஆர்என்டி நெட்ஒர்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப not only இந்தியாவில் மட்டும் இல்லாமல் குளோபலாக இவங்களோட ப்ரெசன்ஸ் இருக்குது. ஸ்பெசிஃபிக் அவங்களோட ஜாகிரபிக் லொக்கேஷன் பார்த்து கரெக்டாக அமைச்சு அவங்களோட ஆர்என்டி டீமெல்லாம் உட்கார வச்சிருக்காங்க வச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா பங்களாதேஷில் ரீச் பண்ணுறாங்க, யூஏஇ ரீச் பண்ணுறாங்க, பஹ்ரைன், இந்தோனேசியா, இதெல்லாம் ரீச் ஆகிற அளவுக்கு அவங்களோட பொசிஷன்ஸ் இருக்குது. இன்னோஸை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆர்என்டி வந்து நம்ம இந்தியாவில் அவங்க இவங்க வந்து செட்டப் பண்ணியிருக்கிறாங்க. எதுக்குன்னா வாட்டர் இதெல்லாம் டெஸ்ட் பண்ணுறதுக்கான சென்டர்ஸ் இவங்க. அதே போல் ஸ்ட்ராட்டஜிக்கலாக அவங்க வந்து எக்ஸ்பான்ஷன் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ரீசெண்டாக ரோஹான்ற இடத்துல வந்து ஒரு ஒரு க்ரீன் க்ரீன் ஃபீல்டு எக்ஸ்பான்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. க்ரீன் ஃபீல்டுனா என்னென்னா யாருமே அந்த செக்டரை வந்து பார்த்ததில்லை, அந்த செ அந்த செக்டருக்குள்ளே யாருமே கை வச்சது கிடையாது. அப்படி ஒரு செக்டரில் இவங்க வந்து ஒரு ரிசர்ச் சென்டர் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது என்னன்னு தெரியல, பட் நியூ செக்டரில் அவங்க ரீச் உள்ள என்ட்ரியாக இருக்கிறாங்க. இவங்களோட குளோபல் இவங்களோட நெட்ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி குளோபலாக இருக்கிறாங்க. இவங்களோட லாஜிஸ்டிக் சொல்யூஷன்ஸ்லாம் அதாவது ஈஸியாக போர்ட்டு பக்கத்தில் அவைலபிலிட்டி இருக்குது. இவங்களோட ஒர்க் ஃபோர்ஸ்லாம் ரொம்ப டெடிக்கேட்டடாக ஆர்என்டி டீமில் இருக்கிறாங்க. நிறையா ஸ்காலர்ஸ், ரிசர்ச் ஸ்காலர்ஸ்லாம் இருக்கிறாங்க. நிறைய மோட்டிவேட் பண்ணுறாங்க அவங்கள. ஸோ இன்னோவேஷன் அண்ட் க்ரோத் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் நியூ ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கிரவுண்ட் வாட்டரில் வந்து யுரேனியம் கண்டென்ட் இருக்குதுங்க நிறையா. இப்போ அதை ரிமூவ் பண்ணுறதுக்கான சொல்யூஷன் இவங்க கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ரொம்ப அப்ரிஷியேட்டட் பண்ணியிருக்க ஒரு இன்னோவேஷன். இதை நிறையா பேர் இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா ரொம்ப முக்கியம். ஏன்னா யுரேனியன்றது வந்து ரேடியோ ஆக்டிவ் எலிமெண்ட். நம்மளோட கழிவுகள் வேஸ்ட்டுகளில் வந்து நிறையா ரேடியோ ஆக்டிவ் எலிமெண்ட்ஸ் வெளியே வருதுன்னு சொல்கிறாங்க. அதனால நம்மளோட கிரவுண்ட் வாட்டர் ஸ்பாயில் ஆகுது. அதுக்கு இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. இவங்க நான் சொன்ன மாதிரி ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பேட்டன்ட்ஸ் வாங்கி வச்சிருக்கிறாங்க. அதை யூஸ் பண்ணி ஆல்ரெடி ஹண்ட்ரட் ப்ராடக்ட்ஸ் ப்ராடக்ட்ஸ் இவங்க வச்சிருக்காங்க. அதாவது இது வந்து ஸ்ரீலங்காவில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆல்மோஸ்ட் இது கம்ப்ளீட் ஆக வேண்டியது எஃப்ஐ டுவெண்ட்டி டூவில். பட் கோவிட்க்கு அப்புறம் கொஞ்சம் ஹால் ஸ்லோவாகிடுச்சு. But almost it's completed. அடுத்து வேதாந்தா கூட டைப்பில் வச்சு ஒரு ப்ராஜெக்ட் இவங்க போயிட்டுருக்காங்க. ஈவன் ஐஓசிஎல்லோட அவங்க ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குது. ஒரு செவன் டுவெண்ட்டி சிக்ஸ் க்ரோர்கிட்ட ப்ராஜெக்ட் அவங்க ஐஓசிஎல்கிட்ட அவங்க வச்சுருக்காங்க. அடுத்து இந்த ஸ்ரீலங்கா இந்த ப்ராஜெக்ட்லாம் போக two thousand one hundred eighty six க்ரோருக்கான பா ஒரு ஆர்டர் வந்து இவங்களுக்கு கையில் இருக்குது. ஸோ இவங்களோட ஃபியூச்சர் வந்து நிறைய ஆர்டர்ஸ்லாம் நிறையா இருக்குது. Eight hundred five ninety seven crore almost future orders வந்து இவங்க பைப் லைனில் வச்சுருக்காங்க. இவங்க வந்து யூரோப்பியனில் எக்ஸ்பான்ஸ் யூரோப்பில் எக்ஸ்பான்ஸ் பண்ணுறதுக்காக அங்கே மேப்ரில் அப்படின்ற ஒரு கம்பெனி, அதாவது போர்ச்சுகல் பேஸ்ட் கம்பெனி ஒன்று அக்வயர் பண்ணியிருக்காங்க. ஸோ that Europe ஃபுல்லாக அவங்க கவர் பண்ணலான்னு சொல்லிட்டு. அடுத்து இவங்களோட ஆப்ரேஷன்ஸ் வந்து இந்தியாவில் வந்து ஸ்ட்ராங் பண்ணுறதுக்காக மூணு சப்சிடரிஸ் மூணு கம்பெனியை வந்து மெர்ஜ் பண்ணுறாங்க அவங்க. ஸோ that இந்தியாலேயும் வந்து இவங்களோட ப்ரெசன்ஸ் ஜாஸ்தி ஆகிறதுக்கு. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது Ionexchange அப்படின்ற கம்பெனி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த பர்டிகுலர் ஃபீல்டில். இவங்க ரொம்ப நாளாக இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் மார்க்கெட் மூவர்ஸ் அட்வான்டேஜ்னு சொல்லுவாங்க. ஒரு மார்க்கெட்டில் யார் முதல்ல ஒருத்த ஒருத்த வரானோ அவனுக்கு வந்து அட்வான்டேஜ் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்க இவங்களுக்கு இவங்க ரெண்டு இண்டஸ்ட்ரிக்குமே வந்து ஃபஸ்ட் மூவர் அட்வான்டேஜ் இருக்குது. இவங்களுக்கு க்ரோத் நல்ல வாய்ப்பு இருக்குது. இவங்களோட சார்ட்டை நம்ம பார்ப்போம் இப்போ எப்படி இருக்குன்னு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் அரௌண்டில் அவங்க ஐபிஓ ரிலீஸ் பண்ணாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ஐபிஓ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நான் கோ நானும் ரீசெண்டாக தான் இது இது வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்தேன். நான் நான் ஒரு அரௌண்ட் லைக் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸில் நான் என்டர் ஆனேன் இந்த இதில் ஸ்டாக்கில். ஸோ இப்போ வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா சைட்வேஸ் கன்சாலிடேட் ஆகிட்டு இருக்குது இந்த ஸ்டாக்கு. இதை பார்த்தீங்கன்னா ஒரு சேனலில் தெரியும் உங்களுக்கு, சேனல் தெரியும். இப்படி ஒரு சேனலில் போய்கிட்டு இருக்குது. இதை க்ளோன் பண்ணி போட்டோம்னா ஓகே, இப்படி ஒரு சேனலில் போயிட்டுருக்கு. இதை நான் டெய்லி வியூவில் டே வியூவில் போடுறேன். இதை பார்த்தீங்கன்னா A B C D E. So E வந்து நார்மலாக பிரேக் அவுட் ஏரியா. ஸோ இங்கே எனக்குள்ள வந்து இப்போ க நிற்கிது. ஸோ இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஏரியா. இது இந்த இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஏரியா இங்கக்குள்ளே இருக்குது நமக்கு. இதை வந்து பிரேக் அவுட் பண்ணணும். பிரேக் அவுட் பண்ணிவிட்டு இது வந்து ஆல் டைம் ஹை போச்சுன்னா இதுக்கு நல்ல ஸ்கோப் இருக்குது. இதை வாட்ச் லிஸ்ட்டில் வச்சுக்கோங்க. மெக்டி பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், ஒரு ஹையர் லோ ஹை பார்த்துக்குங்க. இதெல்லாம் நம்மளோட ஏதாவது டைவர்ஜென்ஸ் இருக்கான்னு பார்த்துங்க. நம்ம ப்ரீவியஸ் வீடியோ அனலைசிஸ் படி எல்லாம் பண்ணி ப்ராப்பராக இதில் இன்வெஸ்ட் பண்ணி பண்ணணும்னா செபி ரெஜிஸ்டர் அட்வைஸ்ட்டை கேட்டுக்கோங்க. இல்லை நீங்களாக பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி அனலைஸ் பண்ணிக்கோங்க, பண்ணி ப்ராப்பராக டிசைட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு இந்த செக்டாரில் நான் வந்து ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். இந்த சீரிஸ் இன்னும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா சொல்லுங்கள். இந்த சீரிஸ் நான் கண்டினியூ பண்ணுறேன். இல்லைன்னா உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லுங்கள். அதை பேஸ் பண்ணி நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், குடும்பத்து ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அந்த நோட்டிஃபிகேஷன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் கூகுள் அல்காரிதம் படி என் வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகும். நன்றி.